தாமஸ் ஆல்வா எடிசன் என்கின்ற அமெரிக்கர் கண்டுபிடித்த சினிமா என்னும் ஊடகத்தை காரைக்குடியில் உருவாக்கி பின் அதை சென்னைக்கு கொணர்ந்து படிப்படியாக தன்னுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, உழைப்பினால் தான் வளர்த்தெடுத்த avm நிறுவனத்தை இந்தியாவெங்கும் அறியச் செய்து தன்னுடைய அர்ப்பணிப்பின் காரணமாக இன்றளவும் போற்றப்படுகின்ற ஓர் எளிய மனிதர். முயற்சி திருவினையாக்கும் என்ற பழமொழியை தனது வாழ்க்கையின் மூலம் நிரூபித்து காட்டிய அந்த மாமனிதர் திரு ஏ வி மெய்யப்பன் அவர்கள்.
avm என்ற மூன்று எழுத்துக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு சினிமா உலகையே ஒரு கலக்கு கலக்கின மூன்று வார்த்தைகள்.
சாந்தோமில் சவுத் ஸ்ட்ரீட் நம்பர் சிக்ஸ்டி என்ற இடத்துல ஒரு வீடு. அந்த வீடை வாடகைக்கு எடுத்து ஆஃபீஸ் நடத்தி கொண்டிருந்தார் avm அவர்கள்.
அன்னைக்கு வந்து இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு அது இதெல்லாம் இல்லை. avmstudio தான் சினிமாவுக்கே ஒரு பல்கலைக்கழகம். ஏவி மெய்ய செட்டியார் அவர்கள் தான் வேந்தர். அவங்களுடைய பிள்ளைங்கள் எல்லாரும் துணைவேந்தர்கள். அந்த வந்த இயக்குநர்கள் எல்லாம் பேராசிரியர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் நான் படித்தேங்கிறது தான் நான் பெற்ற பட்டமாக நான் அதை கருதுகிறேன்.
இந்த எழுபது வருடமும் ஒவ்வொரு கணமும் உழைப்பால் வந்தது.
அரும்பாடுபட்டு உழைத்து முன்னேறியவர்.
avm அவர்கள் ஒரு பெரிய ஆல விருட்சம்.
தான் செய்யும் எந்த ஒரு செயலையும் நேர்த்தியுடன் திட்டமிட்டு ஒழுங்கமைத்து கொண்ட திரு ஏ வி மெய்யப்பன் அவர்கள்.
எனக்கும் ஏவிஎம்க்கும் தொடர்பு ஐம்பத்தஞ்சு வருஷங்களாகுது. சினிமாவில் வரணும்னு நினைக்கிறவனுக்கு ஏவிஎம் நுழைவுக்குள்ளே நுழையிறது அவ்வளோ சிரேஷ்டமானதாக இருந்தது அந்த காலத்தில். அதை சந்தித்தப்பவே அவர் பேசுகிற ஒரு சாமர்த்தியமும் ஒரு இதுவும் எனக்கு அன்னிலிருந்து அவர் தான் மாதா பிதா குரு தெய்வம்ன்றாங்களே, நானும் அவராக தான் இருந்தார்.
அவருடைய பண்பு, அந்த பண்பு எப்படின்னா, யார் வந்தாலும் எவ்வளவு சின்னவங்க வந்தாலும் எழுந்து நின்று ரிசீவ் பண்றது, போகும்போது கார் வரைக்கும் வந்து கார் ஏற்றி அனுப்புறது, அப்புறம் பெரியவங்க சின்னவங்கங்கிற வேறுபாடு கிடையாது, எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பழகுறது.
மக்களுக்கு வந்து எந்த விதமான தவறான பொருளும் போய் சேரக்கூடாதுங்கிறதுல அவரே அதை முதல்ல ரசிச்சு அவரே அதை விமர்சனம் செய்து, அதாவது அவுட்டோர் ஒரு இடத்துல எடுப்பாங்க, இன்டோர் ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்ப அவுட்டோர் கதவுல எடுக்கும் பொழுது இருந்த தாப்பாள் இன்டோர்ல வைக்கும்போது தப்பான கதவுல வச்சிருவாங்க. அது இருந்தா மறுபடியும் ரீடேக் வந்துடும். அவ்வளவு நுணுக்கங்கள் தெரிந்த ஒரு முதலாளி. வெறும் முதலாளின்னு சொல்றது ஒரு கலை நுணுக்கங்கள் தெரிந்த, எப்படி நம்ம எம்ஜிஎம் பத்தி மெட்ரோ கோல்டன் மேயர் கோவன், அங்க இருந்த வானர் பிரதர்ஸ் நடத்தி கொண்டிருந்த கோஹன் போன்ற அந்த அவர்களுக்கு நிகரான ஒரு இந்திய சாதனையாளர்.
ஒரு இந்திய உடம்புல ஒரு ஒரு பிரிட்டிஷ் மூளை, ஒரு அமெரிக்கன் மூளை இது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி படங்களை வந்து சமரச சமரசமே ஆக மாட்டார். No compromise, perfectionist.
ஒரு கலை நன்றாக வர வேண்டும் என்பது போக இத்தனை பட்ஜெட்டுக்குள் படத்தை முடித்தாக வேண்டிய கடமை ஒரு கலைஞனுக்கும் உண்டு என்பதை அவர் எனக்கு ஞாபகப்படுத்தின ஒரு
தொழில் முறையாக மட்டுமல்லாமல் உணர்வு பூர்வமாக அனைவரிடமும் பழகிய திரு ஏ வி மெய்யப்பன் அவர்கள்.
இந்த நிறுவனத்துக்கு பத்து படங்கள் நான் எழுத போகிறேன்னு நினச்சி கூட பார்த்தது கிடையாது. இப்போ நினச்சாலும் I am getting emotion. நான் உணர்ச்சி வசப்பட வேண்டிய நிலையை உண்டாக்குது.
கல்கி அவர்களுக்கும் ஏவிஎம் அவர்களுக்கும் இடையே இருந்த நட்புறவும் மதிப்புணர்வும் கடைசி காலம் வரை நீடித்தது.
நான் வந்து ஏவி மேவி செட்டியார் அவர்கள் எங்கிட்ட பிரியமா இருக்கிற ஒரு மாமா, அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
செட்டியார்கிட்ட இருந்து வர்ற பாசம் இருக்கு பாருங்க, அது உண்மையாவே நான் அப்பச்சின்னு கூப்பிட்டா ஒரு தகப்பன் பிள்ளைகிட்ட என்ன பாசம் வைக்க முடியுமோ அந்த அளவு பாசம் அவர் வச்சிருந்தார்.
அவர் எனக்கு சொல்லி எத்தையும் தெரியப்படுத்துனதில்லை. அவர் என்ன நினைக்கிறாருன்றதையே நான் புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு அவரை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டேன் நான்.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏவிஎம் லோகோவுக்கு மியூசிக் பண்ணது எங்கள் அப்பா தான். ஸோ யார் எங்கேருந்து அந்த லோகோ மியூசிக் கேட்டவுடனே இது ஏவிஎம் ஸ்டுடியோன்றது எல்லாருக்கும் நினப்பு வரும். அதே போல் எங்கள் வீடு வந்து மறக்கவே முடியாது.
எங்கள் அப்பா வந்து லேண்டு வாங்கியிருந்த விஷயம் மேப் செட்டியார் அவர்களுக்கு தெரிஞ்சு அவர் சொந்த வீடு போல் அந்த வீடை எங்களுக்கு கட்டி கொடுத்தாரு. அது எங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒன்று.
கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டு காலமாக நான் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆகவே இது வந்து எங்களுக்கு ஸ்டுடியோவாக தெரியல, ஒரு ஆலயமாக தெரியுது.
சினிமாவை ஒரு வியாபாரமாக மட்டும் பார்க்காமல் கலையாக, படைப்பாக பார்த்து படைப்பையும் படைப்பாளிகளையும் மதிக்க தெரிந்த ஓர் உன்னத மனிதர் திரு ஏ வி மெய்யப்பன் அவர்கள்.
களத்தூர் கண்ணம்மா என்ற படம் வந்து கொண்டிருக்கும் போது பாதியில் நின்று போச்சு இந்த படம். இந்த படம் நடக்காத போல் இருக்குன்னு நினைச்சு இதே சாயல்ல வேற ஒருத்தங்க படம் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த படம் எங்களுக்கு முன்னாடி முடிஞ்சு போயிட்டது. அப்ப சரவணன் சார்லாம் இந்த தேதிக்குள்ள அதை முடிச்சு ரிலீஸ் பண்ணுங்கும் போது அவசரப்பட்டு பண்ணா வெற்றி வராது, ஆயத்தத்தோட பண்ணா வெற்றி வரும், அவங்க வேணா ரிலீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு கடவுளின் குழந்தை என்ற ஒரு படம் ரிலீஸ் ஆனது. ரெண்டும் ஒரே கதை. கடவுளின் குழந்தையை பற்றி இன்று யாரும் பேசவில்லை. களத்தூர் கண்ணம்மாவை பற்றி அந்த குழந்தை வளர்ந்து நட்சத்திரமாக பேசிக் கொண்டிருக்கிறது. இதுதான் அவருடைய தீர்க்க தரிசனம்.
ஆசிரியர்கள் விஷயத்தில், கதைவசன விஷயத்தில் அவர் பேரம் பேசவே மாட்டார். அவருடைய எழுத்துக்களுக்கு அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் செட்டியார் கொடுப்பார். அவர் மூன்று காரணங்களை வச்சு படம் சினிமா எடுக்கணும். ஒன்று வந்து லட்சியம், இன்னொன்று கலை, மூணாவது தான் வியாபாரம்.
தொழிலாளர்கள் மேல அவர் வச்சிருக்கிற அன்பு, தொழிலாளர்கள் மேல, அதாவது ராத்திரியில பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கு வருவார். ஃப்ளோருக்குள்ள நுழைஞ்சு மேலே பார்ப்பாரு. யாராவது தூங்கிட்டு இருந்தா அப்ப அவன் தூங்கிட்டு இருக்கா அப்ப இறக்குன்னுவாங்க. அவர் வந்து நிக்கிறது தெரியாது, இருட்டில் நிற்பார் உள்ள. ஒரு நாள் அப்படி நடந்த நிகழ்ச்சியில இருந்து வேலை சார லைட் பாய்ஸுக்கெல்லாம் ராத்திரியில டீயும் பண்ணும் ஹார்லிக்ஸும் பண்ணும் கொடுக்க வச்சார். இது எந்த முதலாளிகிட்டையும் இருந்ததில்லை. அப்படி ஒரு அன்பான ஒரு நல்ல முதலாளி.
தொழிலாளருக்கு எந்த நிறுவனமும் செய்திராத இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்து கொடுத்தது முதல் நிறுவனம் avm தான். குடும்ப கட்டுப்பாடு என்கிற விஷயத்தை தொழிலாளர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது திரு avm அவர்கள் மட்டும்தான். அதை தன்னுடைய படமான சர்வசுந்தரம் படத்தில் அதுக்கு அழகாக சொல்லியிருக்கிறார்.
இந்த எழுபது ஆண்டு காலத்தில் தயாரிப்பாளர்கள் செய்யாத ஒரு காரியத்தை பல காரியங்களை செட்டியார் அவர்கள் செஞ்சுருக்காங்க. தன்னிடம் வேலை பார்த்த தொழிலாளர்களுக்கு avm காலனின்னு ஒன்று ஆரம்பித்து அந்த காலனியில் அரசுடைய உதவியோட அவ்வளோ பேருக்கும் வீடு கட்டி கொடுத்தார்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வீடு கட்டியாச்சு, தொழிலாளர்களும் இங்கே வந்தாச்சு, அந்த குழந்தைங்க படிக்கிறது என்ன செய்யறது? அங்கே தொழிலாளர் அந்த காலனிக்கும் நகருக்கும் மத்தியில் avm ஆவிச்சி ஸ்கூலை கட்டி அந்த பிள்ளைங்களையெல்லாம் அங்கே படிக்கிறதுக்காக வச்சாங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு படிப்பு நூலகம் வேணுங்கிறதுக்காக avm நகரில் நூலகம் அமைச்சு கொடுத்து இன்றைக்கி அந்த நூலகம் சிறப்பாக அரசாங்கத்து மூலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதேமாதிரி ஏவிஎம்மில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு நோய்வாய்ப்பட்டாலும் பிரசவத்துக்கும் உதவியாக இருக்கணும்னு சொல்லிட்டு avm ஹெல்த் சென்டர் உண்டாக்கி avm ஸ்டுடியோவிலேயே இன்றைக்கி அது நடந்துக்கிட்டு இருக்குது. முதலாளி தொழிலாளி உறவு எப்படி இருக்கணும்னா அது avm ஸ்டுடியோவில் இருக்கிற ஏவி மெய்யப்ப செட்டியாருடைய தொழிலாளர்களும் ஏவிஎம்மும் அவர் குடும்பம் போல் ஒத்துமையாக இருக்கணுங்கிறத நான் இன்றைக்கி சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன்.
tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, வங்காளம் போன்ற இந்திய மொழிகள் அனைத்திலும் நேரடியாகவும் மொழி மாற்று படங்களாகவும் திரைப்படங்கள் தயாரித்த திரு ஏ வி மெய்யப்பன் அவர்கள் அண்டை நாட்டு மொழியான சிங்களத்திலும் திரைப்படம் தயாரித்திருக்கிறார்.
இன்னொரு பெருமை ஏவிஎம்க்கு என்னவென்றால், இந்த டப்பிங் படங்கள் என்பதற்கான முன்னோடி இந்த நிறுவனம் தான். இதை ஃபர்ஸ்ட் ராமாயணத்தை தமிழில் டப் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்து அதை காந்தியார் பார்த்த படம், அது ஒரே படம் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி பெருமைகள் இன்னும் பட்டியல் போட்டு சொல்லலாம். தவிர இன்னொன்று, நேஷனல் சினிமா என்று சொல்வார்கள். அது வந்து நார்த் இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஒரு பிரமையை இந்தி சினிமா தயாரிப்பாளர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் தமிழிலோ தெலுங்கிலோ கன்னடத்திலோ எடுத்ததா படம் எடுத்ததா ஞாபகம் இல்லை. சாந்தாராம் கூட மராட்டிலையும் ஹிந்திலையும் எடுத்தாரு. தமிழர்கள் பாத்திரங்களாக வந்து செல்வார்கள். வெவ்வேறு இந்தியாவின் பல்வேறு மாகாணங்களில் சேர்ந்த பாத்திரங்கள் அவர் படங்களில் வரும். ஆனால் நிஜமாகவே சென்னை தான் நேஷனல் சினிமா எடுக்கும் நகரமாக இருந்திருக்கிறது. முக்கியமா அவருக்கு இருந்த ஒரு பெருமை என்னன்னா, அதில் ஒரு national film making production company A V M அவர்கள் ஹிந்தியில், தெலுங்கில், பெங்காலியில் கூட எடுத்திருப்பாங்க, அசாம் மொழியில், என்ன அவங்க எடுக்காத மொழியே கிடையாது. Truly a national film production company என்று சொல்லும் போது avm அவர்களின் பெயரை சொல்லாமல் அந்த பட்டியல் முழுமை பெறாது.
பேரறிஞர் அண்ணா ஒரு கூட்டத்துல சொன்னாரு, நானும் அவர்கிட்ட பழகின போது கேட்டிருக்கேன். வட இந்தியாவில் ஒரு தியேட்டருக்குள்ள போய் உட்கார்ந்து அவர் படம் பார்க்க போயிருக்கார். அப்ப ஒரு படம் avm எம்பிளம்ல திரையில ஓடுது. அதை பார்த்து வட இந்தியர்கள் கைதட்டி இருக்காங்க.
பண்டிதர் நேரு முத பிரதம அமைச்சராக இருந்த காலம், குழந்தைகளுக்குன்னு ஒரு படம் எடுத்தால் அந்த படத்துக்குன்னு ஒரு தங்கப்பதக்கம் வச்சுருந்தாங்க. ஏழு வருஷம் வரைக்கும் குழந்தைகளுக்குன்னு ஒரு படம் எடுத்து யாருமே அந்த ப தங்கப்பதக்கத்தை இப்போ அடையலை. செட்டியாருக்கு ஒரு யோசனை தோண்டி குழந்தைகளுக்குன்னு ஒரு தனியாக ஒரு படம் எடுத்தால் படம் எடுத்து அந்த படத்தை வெற்றி அடைய வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் எடுத்தார். அந்த படம் தான் ஹம் பஞ்சி ஏக் டால்கே. நேரு அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்துக்கு நேருனுடைய பெயரிலான தங்கப்பதக்கம் கிடைச்சிது. தங்கப்பதக்கம் கிடைச்சது மட்டுமல்ல, செட்டியாரையும் அம்மாவையும் டெல்லிக்கு கூப்பிட்டு நேரு வந்து தன்னுடைய இல்லத்திலேயே சிறப்பு விருந்தினராக செட்டியாரை கௌரவிச்சு அவருக்கு விருந்து கொடுத்தாரு.
நான் சகல கலாவல்லவன் முடிச்சுட்டு இன்னொரு படம் பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் களத்தூர் கண்ணம்மாவை எடுத்தால் எப்படி இருக்கும் என்று சொல்லி அவர்கள் ஒரு சிறுவரை வரவழைத்து, அம்மா என்று நினைக்கிறேன் அந்த படம், அந்த இதுக்கு வரும்போது அந்த பையனை நான் கையில தூக்கி வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் பப்ளிசிட்டிக்குன்னாங்க. சந்தோஷமா செய்யலாம் அப்படிங்கும்போது அதே மாதிரி பேண்ட் போட்டுட்டு இருந்தோம். ஓஹோ, அந்த ட்ரெஸ் கூட அதே மாதிரியா? அதே ட்ரெஸ்ன்னாங்க. Kamal Haasan போட்டிருந்த பேண்ட்டை நானே வியந்து பார்த்தேன், இவ்வளவுதான் இருந்தது அது. அந்த பேண்ட் அரணிச்சாரு. அதை நான் தொட்டு பார்த்து ஏதோ வேறு யுகத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அது avm கோடவுன்ல இருந்தது. காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட்ல அதை பத்திரமாக வைத்திருந்தார்கள், செல்லரிக்கவில்லை, ஒன்றும் இல்லை. அத்தனை படத்துக்கான விஷயங்களும் ஸ்கிரிப்ட் கிரிப்ட் எல்லாம் அவங்க வச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா பல கம்பெனிகள் தங்களுடைய பிரிண்ட் எங்க போச்சுன்னே தெரியாது. அதையெல்லாம் பாதுகாக்கும் தீர்க்க தரிசனம் உள்ள ஒரு கம்பெனி avm அவர்கள். அங்க இருக்கும்போது பாத்தியா நீ எல்லாம் நல்லா நடிக்கிறியா அப்படின்னு, நான் நல்லா நடிக்கிறேங்க. அங்க பாத்தியா அங்கதான் Sivaji நின்று ஃபர்ஸ்ட் டைலாக் சொன்னாரு.
சக்சஸ்.
அது கொஞ்சம் தாண்டி ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா நிஜ Sivaji யை பார்க்கலாம். பல நிகழ்வுகள் அங்க இருக்கு.
avm ஸ்டுடியோங்கிறது ஒரு பல்கலைக்கழகம், அது ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி. கலைங்கிறது எடுக்க எடுக்க வரும். <laughs> avm ஸ்டுடியோவை என் லைஃப் உள்ள வரைக்கும் நான் மறக்கவே முடியாது. உண்மையை சொல்ல போனால் avm ஸ்டுடியோவில் அவருடைய பிள்ளைகளை விட எனக்கு தான் உரிமை ஜாஸ்தி. அவரை நான் வாழ்க்கையில் மறந்தேன்னா என்னை விட நன்றி கொண்டவ யாருமே இருக்க முடியாது. என்னை பெற்றவங்க தான் அன்னை ராஜாமணி. ஆனால் எனக்கு வாழ்வு கொடுத்தவங்க, எனக்கு கலையை சொல்லி கொடுத்தவங்க avm ஸ்டுடியோ தான். என் உயிர் உள்ள வரைக்கும் avm நான் மறக்கவே மாட்டேன். ஷோர்.
செட்டியார் சாருக்கு நான் எப்படி அவர் கம்பேர் பண்ணுறது தெரியாது. I mean like no this twenty Century Fox, Cecil D B Mille, some Hitchcock, even அந்த மாதிரி மேக்கர்ஸ் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய, ஸோ அவங்கெல்லாம் வந்து அந்த போட்ட ஒரு இந்த ஃபவுண்டேஷன் தான் ஆக்சுவலி இது வரைக்கும் எல்லா சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் டிசிப்ளின் ஆகட்டும் எல்லாமே. ஒரு தொழில்னா இப்படி இருக்கணும், ஒரு பங்க்சுவாலிட்டி, இப்படி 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 பண்ணணும், அந்த மாதிரி ஒரு கரெக்டாக ஒரு பிளான் பண்ணிட்டுல அதை செஞ்சு தான் இப்போ வந்து எங்கள் சவுதில் வந்து இப்போ கூட நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
Gemini Vasan, A V Meiyappa Chettiar, Nagireddiar, Modern Theatre Sundaram, Jupiter Somu, Pakshiraja Sriraman Naidu, இந்த ஆறு பேர் தான் அன்னைக்கு சினிமா உலகத்தினுடைய தூண்கள். இந்த ஆறு பெரிய கன்சர்னில் ஜெமினி, மாடர்ன் தியேட்டர்ஸ், ஜூபிட்டர்ஸ், பட்சிராஜாங்கிற கம்பெனிகள்லாம் இப்போ இல்லை இல்லை தொடர்ந்து ஒரு ஃபிலிம் கம்பெனி ஆக்டிவாக இருக்கிறதுங்கிறது avm ஒன்று தான்.
அவர் மக்கள் ரசனை என்கிற நீரோட்டத்தில் சென்று அதற்கேற்ற படங்களை மட்டும் எடுத்தார் என்று சொல்ல முடியாது. He was a trend setter. அந்த ரசனையை மாற்றி, அந்த நீரோட்டத்தை மாற்றி புது புது அம்சங்களை உருவாக்கி tamil திரைப்பட உலகில் பல திருப்பு முனை முனைகளை உருவாக்கியவர்.
avm எடுக்கின்ற படங்களை எல்லாம் குடும்பத்துடனே யார் வேண்டுமானாலும் போய் பார்க்கலாம் என்கின்ற ஒரு தரத்தை அவர்கள் சினிமா துறையிலே ஏற்படுத்தி இருந்தது. அவர்களுக்கு ஒரு பெரும் மதிப்பை கொடுத்தது.
avm என்கின்ற முத்திரையை கண்டாலே சிறந்த படங்களை, சீர்திருத்த படங்களை, நாட்டுப்பற்றுள்ள படங்களை வழங்கியவர்கள் என்பதை மக்கள் தானாகவே உணர்வார்கள்.
பாரதியார் பாடல்களை இந்த விலை கொடுத்து வாங்கி தன்னுடைய உரிமை வச்சிருந்த நேரத்தில் அந்த சமயம் முதலமைச்சராக இருந்த திரு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் அது திருப்பி விற்கல. அவர் நான் என்ன கொடுத்து விலை கொடுத்து வாங்கியிருந்தாலும் கூட அந்த காலத்தில் இதை பத்தாயிரம் இருந்தாலும் இருபதாயிரம் இருந்தாலும் மிகப்பெரிய பணம். அதை கருதாமல் அது தே நாட்டுக்கு தேச உடைமையாக அவர்கள் தானாகவே முன் வந்து இலவசமாக கொடுத்தது என்பதும் எல்லோருக்கும் நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது.
avm ஸ்டூடியோவில் ரெக்கார்டிங் நடக்கச்செல்லாம் அவர் வந்து உட்காந்துப்பார். ரொம்ப பாரதியார் பாட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. பாடி முடித்த உடனே, அம்மா ரொம்ப நல்லா இருந்ததும்மா, ரொம்ப உணர்ச்சியோடு அந்த பாரதியார் பாட்டெல்லாம் நீங்கள் பாடுறீங்கம்மான்னு ரொம்ப புகழ்ந்து சொல்லுவார். ஒரு கதர் வேஷ்டி, ஒரு கதர் வே சட்டை கட்டிட்டு ரொம்ப சிம்பிளாக இருப்பார்.
தமிழ்நாட்டினுடைய சாதனைகளில் ஒன்று avm. சினிமா தொழிலில் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ப்ராடக்ட் கொடுக்கும் போதும் அது ஒரு பரீட்சை, அது ஒரு சோதனை, அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அந்த மாதிரி தொழிலில் இவ்வளவு தூரம் ஒரு ஸ்தாபனம் நிற்கணும்னா அதுக்கு அவர் செட்டியார் போட்ட அஸ்திவாரம் தான்ன்றது தமிழ்நாட்டிலே எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவிலே எல்லாருக்கும் தெரியும்.
முயற்சி திருவினையாக்கும்னு அவங்களுடைய ஸ்லோகன் இருக்கு, அது அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார். Really is a very great man. அவர் நினச்சதை முடிச்சே தீர்வார். அது மாதிரி அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்குது. Is so meticulous. So such a great man கிட்ட ஒர்க் பண்ணுறதுனா it's a honour to us. மறக்க முடியாத ஒரு மனிதன்.
மறக்க முடியாத அந்த மாமனிதர் தனது வாழ்க்கையை ஒரு முன்னுதாரண செய்தியாக விட்டுச் சென்றிருக்கிறார். அவரது வழித்தோன்றல்கள் அவர் வகுத்து கொடுத்த பாதையில் தொடர்ந்து பயணிக்கிறார்கள்.
ஏவிஎம்மின் இந்த கலை பயணம் தொடர வேண்டும் என்பதுதான் ஏவி மெய்யப்பன் அவர்களோடும் avm நிறுவனத்தோடும் நெருங்கி பழகிய தொடர்புடைய கலைஞர்களின் விருப்பமுமாகிறது.
சினிமாவுக்காகவே, இந்த கலைக்காகவே பிறந்து, கலைக்காகவே வாழ்ந்து, கலைக்காகவே மறைஞ்சவர்.
அந்த மாதிரி பெரிய மனுஷன் அவர் தவறி போனப்போ கூட எனக்கு அவர் பிறந்ததாகவே தெரியல, இன்னும் கூட என் கூட இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன்.
avm அவர்கள் ஒரு பெரிய ஆல விருட்சம். அவர் வந்து கலைத்துறைக்கு, அதிலும் tamil திரையுலகத்துக்கு அவர் செய்திருக்கிற சாதனைகள் நிச்சயமா மறக்க முடியாது, மறைக்க முடியாது. அது காலம் காலமாக வாழும்.
அப்புறம் இது வந்து செவன்ட்டி எய்த் இயர் சொல்கிறாங்க. இது செவன்ட்டி இல்லாமல் ஹண்ட்ரடு அப்படியே அந்த ஜென்ரேஷன் வளர்ந்துக்கினே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், கடவுளை வேண்டிக்கிறேன்.
avm அவர்களுடைய நூற்றாண்டினை நாம் எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடினோம். தற்போது avm நிறுவனத்தின் எழுபதாவது ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த அற்புதமான நிறுவனமானது இன்னும் பல்லாண்டுகள் சிறப்பாக இயங்கி நூறாண்டு காண வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
இவர் மெய்யப்ப செட்டியார் ஒரு பெரிய அறிப்பொருள், ஒரு ஜீனியஸ். அவருடைய புகழ் என்னைக்கும் நாடோங்க வாழணும்.
ஏவிஎம்மையும் அவர் தம் குடும்பத்தையும் மனமாற வாழ்த்துகிறேன். வாழ்க, வளர்க.
முதல்ல அப்பச்சி செய்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பிள்ளைங்க Murugan sir, Kumaran sir, Saravanan sir, Balu sir, இவங்க எல்லாரும் வெற்றி படங்களாகவே தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களை தொடர்ந்து சண்முகம், குகன், குருநாத் இவங்க படங்கள் எடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அருணா குகன், அபர்ணா குகன் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படங்கள் நிச்சயமா முன்ன வந்த படங்களை விட வெற்றிகள், இன்னும் விருதுகள் குவிக்க வேண்டும் என்று நான் உண்மையா வாழ்த்துறேன்.
இது வந்து ஒரு வரம் பெற்ற ஒரு நிறுவனம் இது.
இன்னும் பல வருடங்கள் தயவு செய்து இந்த தொழிலை என் போன்ற ரசிகர்களுக்காக அவர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். வணக்கம்.
தமிழ்நாட்டின் ஓர் பெருமை எங்கள் avm, சினிமாவின் தனித்துவமாம் எங்கள் avm. திசை பல சென்று கலை வளம் சேர்த்த ஓர் நிறுவனம் avm. தலைமுறையாக திரைக்கலை வளர்க்கும் எங்கள் நிறுவனம் avm. தமிழ்நாட்டின் ஓர் பெருமை எங்கள் avm.
தனித்துவமாம் எங்கள் AVM.
உங்கள் முயற்சி, உங்கள் முயற்சி அது திருவினையாக்கும். இதை முயன்று தடம் பதித்த எங்கள் AVM நிறுவனம். உங்கள் முயற்சி, உங்கள் முயற்சி அது திருவினையாக்கும். இதை முயன்று தடம் பதித்த எங்கள் AVM நிறுவனம்.
எழுபது வருடங்களாக நாங்கள் நடந்து வந்த பாதையில் எங்களுடன் கைகோர்த்து பயணித்த அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றி.